ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான மசாலா சிக்கன் பார்க்கலாம். தேவையான மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு விரல் சைஸ்க்கு பட்டை, ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரே ஒரு ஏலக்காய், நாலு லவங்கம், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். சுட சுட மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்கும் போது தண்ணி மாரி ஃபார்ம் ஆகும், அப்புறம் மசாலா நல்லா இருக்காது. நல்லா ஆறதுக்கப்புறம் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுக்க சிக்கனில் நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பொடி போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஹாஃப் லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அது எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தான் மசாலா வறுத்து அரைச்சிருக்கோம். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்தமாரி chicken sixty five masala chicken தான் போட்டு செய்யும் போது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வரும்ல, அந்தமாரி வராமல் இருக்கிறதுக்கு இந்தமாரி மசாலா தான் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து தனியாக தண்ணி பிரிஞ்சு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு நம்ம குட்டியாக உரல் வச்சுருப்போம்ல, அதை தட்டி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கக்கூடாது, தட்டி தான் எடுத்துக்கணும். தட்டி வச்ச பூண்டை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகா நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் மூணு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன்லேயே நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பத்தல்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த வரமிளகா அதுமாரி கிள்ளி போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா ஊறிடுச்சு ஒரு மணி நேரம். இதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு சிக்கனில் வந்து மிளகா பொடி தான் எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம மசாலா அரைக்கும் போதும் அதில் வந்து மிளகு போட்டிருக்கோம்ல, அந்த காரமும் இருக்கும், மிளகா தூளோட காரமும் இருக்கும். அதான் காரம் வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் வீட்டில். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா வேகுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். நல்லா சிக்கன் வெந்து வந்துட்டு இருக்குது.
தண்ணியும் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும், உங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறீங்கன்னா இந்த அளவுக்கு போதும்னா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா ட்ரை ஆகணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக சிக்கன் ட்ரை ஆகிடும். சாம்பார் சாதம், ரச சாதம் தான் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரான சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.